தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவர்கள் இனி அவ்வளவுதானா? கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவர்கள் இனி அவ்வளவுதானா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கொரோனா காலகட்டத்தில் கொரோனா தடுப்பூசி போட வேண்டும் என்று பாரத பிரதமர் புகைப்படத்துடன் விளம்பரம் செய்யப்பட்டது. கோவிஷீல்டு, கோவாக்சின் ஆகிய இரண்டு தடுப்பூசிகள் போடப்பட்டன. 3 மாத இடைவெளி விட்டு 2 ஊசிகள் போட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. மேலும் கோவாக்சின் என்ற தடுப்பூசியை விட கோவிஷீல்டு தடுப்பூசி வீரியம் மிக்கது, அதுதான் சிறந்த பயனளிக்கிறது என்றும் வாய்மொழியாக விளம்பரப்படுத்தப்பட்டன. மக்கள் அனைவரும் கோவிஷீல்டு தடுப்பூசியையே போட்டனர். இந்தியாவில் மொத்தமுள்ள மக்கள் தொகையில் 100 கோடி மக்களுக்கு மேல் கோவிஷீல்டு தடுப்பூசியை போட்டனர். மீதியுள்ளோர் கோவாக்சின் தடுப்பூசியை போட்டுள்ளனர். தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணனை பார்ப்பதற்கு சென்ற நடிகர் விவேக் அவர்களை தடுப்பூசி போட்டுக்கொண்டு ஒரு விளம்பர படத்தில் நடிக்குமாறு ராதாகிருஷ்ணன் கூறினார். மரியாதை நிமித்தமாக சந்திக்க போன அவர் தடுப்பூசி போட்டுக்கொண்டு விளம்பர படத்தில் நடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த மறுநாள் நடிகர் விவேக் இறந்து போனார். இதற்கு காரணம் கொரோனா தடுப்பூசி போட்டதால் தான் விவேக் இறந்து போனார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் தமிழக சுகாதாரத்துறை, இந்திய சுகாதாரத்துறை இதனை மறுத்தது. அந்த கொரோனா ஊசி போட்ட அந்த கொரோனா காலகட்டத்தில் ஏகப்பட்ட இளைஞர்கள், இளம்பெண்கள் மாரடைப்பினால் காலமானார்கள். 20லிருந்து 25 வயதுக்குட்பட்டோர் ஏகப்பட்ட பேர் காலமானார்கள். ஆனால் அவர்களுக்கு காரணம் வேற இருக்கலாம் என்று தமிழக சுகாதாரத்துறை கூறியது. கொரோனா ஊசி போடுவதற்கே நிறைய பேர் பயந்தனர். ஆனால் தலைவர்கள் ஒரு சிலர் கொரோனா ஊசி போடுங்கள், பயப்படாதீங்க என்று சொல்லி விளம்பரம் செய்தார்கள். முதலமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், கவர்னர்கள் என்று வரிசையாக சொல்லலாம். ஆனால் அப்பொழுதே குற்றம் சாட்டப்பட்டது, அவர்கள் கொரோனா ஊசி போட்டது போன்று விளம்பரம் செய்தார்கள். ஆனால் போட்டது கொரோனா ஊசி அல்ல, அந்த சிரிஞ்சில் தண்ணீரை நிரப்பி ஏற்றினார்கள். ஆனால் கொரோனா ஊசி போட்டது போன்று விளம்பரம், புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து விளம்பரம் செய்தார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டது. ஆக தண்ணீரை ஊசி போல் ஏற்றிவிட்டு கொரோனா ஊசி போட்டோம், நீங்களும் கொரோனா ஊசி போடுங்கன்னு சொல்லி விளம்பரம் செஞ்சாங்க.
ஆனால் அது இன்னைக்கு உண்மைன்றாயிருச்சு. அந்த குற்றச்சாட்டுகள், கொரோனா ஊசி போட்டனால நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, இளம் வயதினர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டாங்க. அந்த குற்றச்சாட்டு தற்பொழுது உண்மை என்று நிரூபணமாகியுள்ளது. ஏனென்று சொன்னால், இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி மருந்து அந்த நிறுவனம் தற்பொழுது உண்மையை ஒத்துக்கொண்டுள்ளது. தங்களது மருந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்று கூறியுள்ளது. இரத்தம் உறைதல் மற்றும் இரத்த தட்டுகள் எண்ணிக்கை குறைதல் ஆகிய பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்று கூறியுள்ளது. நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளித்துள்ளது. இதனால் இந்திய அரசு கலங்கி போயுள்ளது. ஏனென்று சொன்னால், கோவிஷீல்டுக்கு விளம்பரம் செய்த இந்திய அரசு தற்பொழுது கலங்கி போயுள்ளது. என்ன பதில் சொல்லப் போகிறது என்றே தெரியவில்லை. கோவிஷீல்டு தடுப்பூசி போடுங்கள், பக்க விளைவு ஏற்படாது, போடுங்கள் போடுங்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி விளம்பரப்படுத்தினார். இதைவிட அதிகமான விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த கோவிஷீல்டு தடுப்பூசி தயாரிக்கிற சீரம் நிறுவனமானது 52 கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது, கமிஷன் வழங்கியுள்ளது. இதை பார்க்கும் பொழுது தடுப்பூசி கம்பெனியிடமே பாரதிய ஜனதா கட்சி லஞ்சம் வாங்கி கொண்டுள்ளது. தடுப்பூசி நிறுவனமே தங்களது மருந்தை வாங்கி விற்கும்படி, பயன்படுத்தும்படி அவர்களே லஞ்சம் கொடுத்துள்ளார்கள் கோவிஷீல்டு. அப்ப எவ்வளவு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு மருந்தாக இருக்கும் என்பது நாம் அதிலிருந்தே கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இதைவிட முக்கியமானது என்னவென்று சொன்னால், இந்த பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய உயிரிலே விளையாடி விட்டது என்று சொல்லலாம். 100 கோடி மக்களுடைய உயிரிலே விளையாடி விட்டது. கோவிஷீல்டு தடுப்பூசி போடப்பட்டது இந்த 100 கோடி மக்களுக்கும். இந்த 100 கோடி மக்களுக்கும் என்ன பின்விளைவு ஏற்பட போகிறது என்பது இனிமேல் தான் தெரியும். ரத்தம் உறைதல், இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறைதல், இன்னும் என்னென்ன பக்க விளைவுகளாம் ஏற்பட போதோ என்பது தெரியல. ஆனால் அந்த கோவிஷீல்டு நிறுவனம் இப்போ என்ன சொல்லுது, இது நடந்தால் ஒரு 3 மாதத்துக்குள்ள 1 மாதத்துக்குள்ள நடந்திருக்கணும், பக்க விளைவு ஏற்பட்டிருக்கணும் ஊசி போட்டு, அதுக்கு மேலே நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறது. அதை விட இன்னொரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, கோவிஷீல்டு எங்களுடைய மருந்து பக்க விளைவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த மருந்து பாட்டில்லையே லேபிள்லேயே நாங்கள் வந்து அச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. லேபிள்லேயே நாங்கள் வந்து ஒட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஏன் இந்த மருந்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மத்திய அரசு இதுக்கு பதில் சொல்லணும். இந்த கோவிஷீல்டு மருந்து பக்க விளைவை ஏற்படுத்தலாம் சொல்லி அவங்க லேபிளே ஒட்டியிருக்காங்கன்னா அப்போ அந்த மருந்தை நீங்கள் ஏன் மக்களுக்கு பயன்படுத்தினீங்க? அடுத்தது, இந்த பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் இந்த மருந்தை ஏன் நீங்கள் வந்து இந்த நிறுவனம் ஏன் வெளியிட்டுச்சு? ஆக மக்களுடைய உயிரில் வந்து வெளியிட்டிருக்கு. இந்த மருந்தை தயாரித்த நிறுவனம் வந்து இங்கிலாந்து நிறுவனம். இந்த பிரிட்டிஷ் கம்பெனி, அதாவது இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி ஏற்பட்டு அநேக மக்களை கொன்னாங்க.
ஆனால் முழுசாக கொல்ல முடியல. ஆனால் இன்னைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து என்ன நினைச்சிச்சோ தெரியல, ஒரு கம்பெனி மூலமாக மறைமுகமாக இந்தியாவில் 100 கோடி மக்களை ஒரேடியாக கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கம்பெனி மூலமாக வந்து இன்னைக்கு இந்த காரியத்தை பயன்படுத்தினாங்களா என்னன்னு தெரியல. இன்னைக்கு 100 கோடி மக்களுடைய உயிர் கேள்விக்குறியாகிறது. 100 கோடி மக்களுக்கு உயிர் கேள்விக்குறியாகிறது. ரத்தம் உறையலாம், ரத்தத்தட்டுகள் எண்ணிக்கை குறையலாம், இந்த மூச்சடைப்பு ஏற்படுது, மாரடைப்பு ஏற்படுது, படபடன்னு இருக்கு, மூளை மதிமயங்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ இந்த கம்பெனி என்ன சொல்லுது, தங்களுடைய மருந்தை வாபஸ் வாங்கி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஓகே, வாபஸ் வாங்கிட்டு போயிட்டீங்க. ஆனால் ஏற்கனவே 100 கோடி ரூபாய் ஊசி போட்டான்ல, 100 கோடி பேர் வந்து இந்த கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டான்ல, அவனுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டு பாதிக்கப்பட்டிருக்கான்ல, அவனுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? மத்திய அரசு என்ன சொல்ல போகுது? இந்த பக்க விளைவுகள் கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டவர்கள் பக்க விளைவு வந்து எதுவும் ஏற்படாதபடி இன்னொரு ஏதாவது ஒரு ஊசி கண்டுபிடிச்சு போடப்படும் அப்படி ஏதாவது நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? சொல்லலை. இந்த பக்க விளைவுகள் ஏற்படுபவருக்கு நஷ்டஈடு, மருத்துவ காப்பீடு வசதி ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்கீங்களா? அதுவும் சொல்லலை. ஒன்றுமே சொல்லலை. ஆனால் இந்த கோவிஷீல்டு நிறுவனம் இப்போ என்ன சொல்லிச்சு, நாங்கள் மருந்துகளை வாபஸ் வாங்கிறோம், வாபஸ் வாங்கிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏற்கனவே போட்டானே இந்தியாவில் 100 கோடி பேர், அவனுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இனி கோவிஷீல்டு மருந்து போட்ட அந்த 100 கோடி பேரும் உயிரும் அவ்வளோதானா? அவனுக்கு பக்க விளைவு ஏற்படாதபடி அதுக்கு ஏதாவது மருந்து நீங்கள் கண்டுபிடிச்சி போட போகிறீங்களா? இல்லை அவன் பக்க விளைவு கண்டிப்பாக ஏற்படும், அவன் செத்தா நாங்கள் வந்து மருத்துவ காப்பீடு தரோம், அவன் குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு தரோம் அப்படின்னு இந்த கோவிஷீல்டு நிறுவனம் ஒத்துக்குதா? மத்திய அரசு சொல்லுதா? இதை ஏன் இந்த அரசியல்வாதிகள் வந்து மக்கள்கிட்ட இதையே பேச மாட்டேங்கிறாங்க? திமுக சரி, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் வந்து ஏன் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க? கோவிஷீல்டு தடுப்பூசி போட்ட இந்த 100 கோடி மக்களுடைய உயிர் வந்து கேள்விக்குறியாகியுள்ளது. இதை ஏன் இந்த மக்கள் பேச மாட்டேங்கிறாங்க? அரசியல்வாதிகள் தானே, பேசலாம்ல, பேசல. இந்த ஊசி போட்ட இந்த 100 கோடி மக்களுடைய அந்த உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்பட்டிருக்கு. அந்த உயிருக்கு ஆபத்து ஏற்படாதவாறு புதுசாக ஒரு ஊசி போடப்படுமா, அல்லது அவங்க செத்தா இழப்பீடு வழங்கப்படுமா? இதை மத்திய அரசு மாநில அரசுகள் தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கி அந்த கம்பெனி போயிட்டான், இனிமேல் நான் மருந்து விற்க மாட்டேன், மருந்து வாபஸ் வாங்கிறேன்னு போயிட்டான். ஆனால் போட்டவன் உயிர் இனி என்னாச்சு? கேள்விக்குறி. அந்த கம்பெனிகிட்ட 52 கோடி ரூபா லஞ்சம் வாங்கின பாரதிய ஜனதா கட்சி வாயை மூடிக்கிட்டு இருக்கு. அவன் தேர்தல் பிரச்சாரத்தில் தான் கவனம் செலுத்திட்டு இருக்கான், அடுத்து ஆட்சியை பிடிக்கணும், ஆத்தா ஹே ஹோத்தா ஹே அப்படின்ட்டு.
அப்ப இனி என்ன செய்ய போறீங்க இந்த மக்களுக்கு? அப்ப இந்த 100 கோடி மக்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா? இந்த 100 கோடி மக்களுடைய உயிர் அவ்வளவுதானா? இதுக்கு தமிழக அரசும் மத்திய அரசும் கண்டிப்பா பதில் சொல்லணும். பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. இந்த 100 கோடி மக்களுக்கு வந்து பதில் சொல்லணும். 100 கோடி கோவிஷீல்டு தடுப்பூசி போட்ட இந்த 100 கோடி மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு, உயிர் கேள்விக்குறியாயிடுச்சு, உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. ஒரு இந்திய ஜனத்தொகையே அழிப்பதற்கான ஒரு முயற்சியா இந்த கோவிஷீல்டு அப்படின்னு ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கு. எனக்கு ஒரு என்ன தோணுது, இது பிரிட்டிஷோடைய சூழ்ச்சியா, சீனாவுடைய சூழ்ச்சியா, இதுக்கு மத்திய அரசும் துணையா? இந்திய ஜனத்தொகை 100 கோடி மக்களை கொலை செய்வதற்கு, 100 கோடி மக்களை கொல்லுவதற்கு ஒரே ஊசி மூலமா இன்னைக்கு 100 கோடி மக்களை வந்து கொல்றதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இதுக்கு மக்களுக்கு பதில் சொல்லணும். மத்திய அரசு, மாநில அரசுகள் பதில் சொல்லணும். ஆளுங்கட்சிகள், அரசியல் கட்சிகள் இது சம்பந்தமா வந்து கோரிக்கை வைக்கணும்.